இலங்கை தமிழ் அகதிகள் நாற்பத்தி நான்கு பேருடன் ஆஸ்திரேலியாவில் புகலிடம் தேடும் நோக்கில் இந்தியாவில் இருந்து புறப்பட்ட படகு ஒன்று இந்தோனேஷிய கடற்பரப்பில் இயந்திர கோளாறினால் தத்தளிப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்திய தேசிய கொடி மற்றும் தமிழ்நாடு பதிவு எண்ணை கொண்ட இந்த படகு ஒரு மாதத்திற்கு முன்னர் ஆஸ்திரேலியா நோக்கி புறப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் காலை பத்து மணியளவில் இந்தோனேஷியாவின் ஆச்சே மாகாணத்தின் லொகாக்கா கடற்பரைக்கு அப்பால் இந்த படகு தத்தளித்துக் கொண்டிருந்த போது உள்ளூர் மீனவர்கள் அதனை கண்டுபிடித்துள்ளனர். அவர்கள் உடனடியாக இதுபற்றி அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து இந்தோனேஷிய அதிகாரிகளும் ராணுவ அதிகாரிகளும் படகுகளுக்கு சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். அத்துடன் உதவி பொருட்களையும் வழங்கியுள்ளனர். இந்த படகில் ஒன்பது சிறுவர்கள் உள்ளிட்ட நாற்பத்தி நான்கு பேர் உள்ளனர். அவர்களில் ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட பதினைந்து பேர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படகிற்கு சென்று விசாரணை நடத்திய இந்தோனேஷிய ராணுவ அதிகாரியான மேஜர் தருள் அமின் இது பற்றி தகவல் வெளியிடுகையில், ஒரு மாதத்திற்கு முன்னர் இந்த படகு இந்தியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவின் கிறிஸ்துமஸ் தீவுக்கு புறப்பட்டுள்ளதாகவும், இந்த படகு நல்ல நிலையில் உள்ளதாகவும், இயந்திரத்தில்தான் கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும், இவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமாக இந்தோனேஷிய கடற்பரப்பில் தத்தளிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் எல்லா அகதிகளும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும், அவர்களுக்கு தேவையான உணவு, எரிபொருள், குடிநீர் போன்ற விநியோக பொருட்கள் படகில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த படகில் உள்ளவர்கள் இந்தோனேஷியாவின் கரையிறக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று இந்தோனேசிய குடிவரவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த படகை அனைத்துலக கடற்பரப்புக்கு திருப்பி அனுப்ப இந்தோனேசிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். எனினும் கடுமையான காற்றும் கடற்கொந்தளிப்பும் இருப்பதால் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இவர்களை மீண்டும் சொந்த நாட்டுக்கே திருப்பிச் செல்லுமாறு இந்தோனேசிய அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். எனினும் தாம் ஆஸ்திரேலியா செல்லப் போவதாக படகில் இருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவதாக இந்தோனேசிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.